Welcome to Sneham Illam. இன்றைக்கி நம்ம கோதுமை அவல் வச்சு கேரட் துருவி அதை வச்சு பாயசம் செய்யலாம். எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாமா? முதல் வானொலியை அடுப்பில் வச்சுட்டோம், ஏற்றிட்டோம். இது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சேர்த்துக்கலாம். வானொலி அடுப்பில் வச்சுட்டு நம்ம அது கூட கொஞ்சம் நெய் கலந்துக்கிறோம். நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்துப்போம். அந்த நெய்யில் நம்ம இதோ கேரட் நல்லா வதக்கிறோம். நல்லா கேரட் வெந்து வர மாதிரி வதக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா கோதுமை இதில் நம்ம கோதுமையை எடுத்து போயிட்டு எடுத்துக்கோங்க. கோதுமை அவலையும் இது பாருங்க, கோதுமை அவல் இது அரை கிலோ, நான் கொஞ்சமாக தான் போடுறேன். போடுறேன். அந்த நெய்யிலே கேரட்டு ப்ளஸ்ஸு கோதுமை அவல். கேரட் வித் கோதுமை அவல் போட்டுருக்கிறேன். நல்லா பொன்னிறமாக ஆகிற வதக்கலாம். இதில் நான் 1 லிட்டர் பால் சேர்க்குறேன். இது வெந்து வரட்டுங்க. நல்லா கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அது கூட கொஞ்சமாக தண்ணி, பால் வந்து 1 லிட்டர் சேர்த்துருக்கேன் நான்.
நல்லா கொதி வர மாதிரி நல்லா கலந்துட்டே இருக்கலாம். இந்த கேரட் வந்து நல்லா வெந்து வரணும். ஹை ஸ்பீடில் தான் வச்சுருக்கேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். கொதி வர வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியுதுங்களாங்க? அந்த நெய் போட்டதுனால அந்த நெய்யோட இது வந்து மேலே தெரியுது. நம்ம கலர் சேர்க்கல, எதுவுமே சேர்க்கலை. இருந்தாலும் கலர் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பாயசம். நம்ம கேரட் திருவி தான் சேர்த்துருக்கோம். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி செய்யறதோட கொஞ்சம் வித்தியாசமாக வேறு மாதிரி செஞ்சு பார்க்கலாமே. கோதுமை வழக்கா சொல்ல ஒன்று ரெண்டு கருப்பு வந்ததுன்னு அது இருக்குது. அரை வேக்காடு ஆயிருக்கு. இந்த டைமில் நான் வந்து இதோ ஏலக்காய் தூள், மணத்துக்கு ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். ஏலக்காய் தூள் பிடிக்கலன்றவங்க எசன்ஸ் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது கட்டியாக இருக்க மாதிரி தெரியுது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இது ரொம்ப கட்டியாக தெரியுது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன்.
இதில் சும்மா ரெண்டே ரெண்டு கல் பல்லு உப்பு, கல் உப்பு போடுறேன். ஏன்னா நம்ம இனிப்பு எந்த ஒரு இனிப்பு பண்டம் செஞ்சாலும் கொஞ்சமாக கல் உப்பு சேர்ந்தா அந்த இனிப்பை வந்து நம்மளுக்கு தூக்கலாக காட்டும் எப்போவுமே. அதனால் எந்த இனிப்பு செஞ்சாலும் ரெண்டே ரெண்டு கல் உப்பு அதை சேருங்க. அந்த சுகரை வந்து கட் பண்ணி கரெக்டாக நம்மளுக்கு கொடுக்கும். நல்லா தெரியுதான்னு தெரியல. நம்ம இன்னொரு பக்கம் வானொலி வச்சு ஆல்மோஸ்ட் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர். இதில் நான் பாதாம் உடச்சி வச்சுருக்கேன், பாதாம் முந்திரி வச்சு வச்சுருக்கேன். இப்படியே போட்டாலும் போடலாம், இல்லைன்னா நம்ம வறுத்துட்டு போடலாம். சரி, வறுத்துக்கலாம். நம்மளோட அவல் கேரட் பாயசம் ரெடி. இதெல்லாம் நான் பாதாம் வறுத்துட்டு போடுறேன். நம்ம பொரியல்லாம் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடாது, ஆனால் இனிப்பாக செஞ்சு கொடுத்தா சாப்பிடும். அதனால் வெறும் எப்போ பார்த்தாலும் நம்ம கேரட் வச்சு என்ன பண்ணுறோம், அல்வா தான் பண்ணியிருக்கோம். வித்தியாசமாக இன்றைக்கி நம்ம பாயசம் செய்யலாம். எந்த பாயசம் செஞ்சாலும் கேரட் நம்ம போட்டால் நல்லா தான் இருக்கும். நம்ம இன்னொரு பக்கமாக இந்த பாதாம் சொன்னல, பாதாம் முந்திரி, அதை கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
சூப்பர் கட்டி ஆயிடுச்சுங்க. வேணும்னா பால் காய்ச்சி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், இன்னும் கட்டி ஆயிடுச்சுன்னா. இப்போ நம்ம பாதாம் வறுத்து வச்சிருக்கோம்ல பாதாம், அதையும் தூக்கி கொட்டிக்கலாம். பாருங்க, நம்மளோட அவல் பாயசம் ரெடி. புரியுதுங்களா? நம்மளோட அவல் பாயசம் ரெடி. அந்த சூடு இருந்ததுனால அந்த இது கொஞ்சம் பால் கொஞ்சம் கலந்து ஊற்றினேன். நீங்கள் கூட தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டு நல்லா நறுக்கு நறுக்குன்னு அப்படியும் தாளித்து கொட்டினாலும் நல்லாயிருக்கும். நம்மளோட அவல் பாயசம் ரெடி. Thanks for வாட்சிங். எத்தனை நிமிஷம்? ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே நம்மளோட அவல் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Thank you. பாத்திரத்தை மாற்றிடலாம் நம்ம. Thanks for வாட்சிங்.